இந்த மீன் பேர் தும்புலிங்க. இது அவ்வளோ சுவையாக இருக்கும். நம்ம பொதுவாக வந்து கருப்பாக எடுக்க மாட்டோம். கருப்பு அவ்வளோ நல்லாயிருக்கு. இந்த கலர் அவ்வளோ சுவையாக இருக்குங்க. குழம்பு விலையும் அவ்வளோ கம்மிங்க. அடுத்தது சங்கரா, பெரிய சங்கரா, சின்ன சங்கரா. ஆனால் அன்னைக்கு திங்கக்கிழமை வந்த மாதிரி நம்மளுக்கு பொடி சங்கரா கிடையாதுங்க. சங்கராலாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது உங்களுக்கு. இன்னும் போக போக இன்னும் நல்லா பெருசாக வருங்க. அடுத்து இது கதம்பராலுங்க. இது கடற்கரைக்கு வரும்போது உயிரோடு வந்துதாங்க. அப்படியே ஐஸை போட்டு அள்ளி கொண்டு வந்தோம் அப்படின்னாங்க. இதுவும் சுவையாக இருக்கும். அடுத்தது தூண்டில் வெலை மீனுங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன் தூண்டி மீனெல்லாம். அடுத்தது கொடுவா. கொடுவாலாம் ரெண்டு கிலோ சைஸுங்க உங்களுக்கு. ஒன்றே முக்கால் ரெண்டு கிலோ அந்த மாதிரி சைஸு. அடுத்தது தேங்காய் பாறைங்க. தேங்காய் பாறையுமே உங்களுக்கு தூண்டில் பாறை தான். இது ஒரு கிலோ, அறநூறு, முக்கால் கிலோ அந்த மாதிரி எல்லா சைஸ்லேயுமே இருக்குங்க தேங்காய் பாறை. அடுத்தது நண்டு. நண்டெல்லாம் இன்றைக்கி முரட்டு நண்டுங்க. கொஞ்சம் சின்ன நண்டும் வந்திருக்கு. ஆண் நண்டு கம்மி, இன்றைக்கி பெண் நண்டு தான் அதிகம் உங்களுக்கு. அடுத்தது நெத்திலிங்க. பா, அவ்வளோ சைஸாக அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. நெத்திலியை பார்த்தே எவ்வளோ காலம் ஆகுதுங்கிறீங்க. அடுத்தது இது எல்லோ டைல் ஷீலாங்க. இந்த எல்லோ டைல் ஷீலா வஞ்சரத்தை விட சுவையாக இருக்குங்க. நம்ம கடையில் ஊளி ஷீலாவே கத்தி மாதிரி தாங்க இருக்கும். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க ஊளி ஷீலா. அது எல்லோ டைலுங்க. எல்லோ டைல் ஊளியை விட அவ்வளோ நல்லாயிருக்கும், சுவை மிகுந்ததாக இருக்குங்க.